அனைவருக்கும் Vinod Paramayogiயின் பணிவான வணக்கங்கள். நம்ம மீன் பிடிக்க வந்து ரொம்ப நாள் ஆச்சு மீன் பிடிக்க வந்து. அஜித் வந்து வானா எங்கேயாவது போகலான்னாப்புல. ஸோ அதனால் வந்தோம். மீனுமே பிடிச்சோம் ஓரளவுக்கு. அப்படியே ஏன்னா மழை பெய்யறதுனால அந்த மீன்களுக்கு வந்து பிராணவாயு வந்து கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும். அதனால் மீன்கள்லாம் கொஞ்சம் மேலே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். நம்ம மீன் பிடிச்சோம்னா வீட்டுக்கு விற்பனைக்கோ இல்லை வீட்டு சமைக்கிறதுக்கோ எடுத்துக்கலாம். வரும்பொழுது இந்த மாதிரி உடுவலையை விட்டுட்டு போயிருக்காங்க இல்லையா, அதில் வந்து ஒரு ஆமை வந்து மாட்டியிருக்கு. என்னென்னு பாருங்கள். உடுவலை சின்ன வயசில் விட்டோம் தான். அதுக்கப்புறம் நாங்கள் உடுவலை கிட்டலாம் நாங்கள் வர்றதில்லை. இப்போ என்னாச்சுன்னா இந்த ஆமையோடைய ஒரு கால் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். உடுவலை யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிவிட்டு அதை அப்புறப்படுத்திடுங்க, அதை கொளுத்திடுங்க. அதுதான் வந்து நமக்கு ரொம்ப நல்லது. அப்படி நம்ம கொளுத்தில் இல்லை அதை நம்ம வந்து யூஸ் பண்ணலை, தண்ணியிலே போட்டுட்டோம் அப்படின்னாக்கா அது உள்ளே இருக்கக்கூடிய நிறைய உயிரினங்களுக்கு வந்துட்டு ஆபத்தை ஏற்படுத்தும். அதுவும் இல்லாமல் இது வந்து அது வேலையை அது பார்த்துட்ருக்கோம். தேவைக்காக நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, இப்போ மீன் எடுக்கிறீங்க அப்படின்னா உணவாக எடுத்துக்குவீங்க, அது ஒரு செயல்பாட்டில் போயிடும். இது எப்படின்னா இது இதை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் இது என்ன ஆச்சு பாருங்கள், இதோட கால் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு காலே வந்துட்டு வீணாயிடுச்சு. ஒரு கால் மட்டும்தான் இருக்குது, ஆனால் உயிராக இருக்குது. நான் என்னடா இந்த இடம் வந்து அழகாக உள்ளே வாங்கி வாங்கி வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த கால் வந்து இந்த பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஐயோ பாவம் வலிக்கும்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாஸ் பண்ணி ஸோ எடுத்தாச்சு, ரிமூவ் பண்ணி விட்டோம். தண்ணியில் வேகமாக போயிடுச்சு. என்ன அப்படின்னா இந்த மாதிரி வலைகளை விடும் பொழுது, உடுவலை விடும் பொழுது பழசாயிடுச்சு அப்படின்னாக்கா இதை டெமாலிஷ் பண்ணுறங்க, எரிச்சிருங்க, இல்லை எடுத்து கரையில் போட்டு அதை கொளுத்திடுங்க. ஏன் அப்படின்னா இதை ஒரு வாட்டி நான் சின்ன வயசில் என்ன பண்ணேன், விசிறு வலைக்கு யூஸ் பண்ணிவிட்டு நிறைய வலைகளை வந்து பயன்படுத்திட்டு ஒரு வயலில் போட்டுட்டேன். நிறைய பாம்புகள் வந்து அந்த வயலில் மாட்டுறதுக்கான சூழல் ஏற்பட்டது. அதுவே எனக்கு வந்து ஒரு முதல் அனுபவமாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த வலையை சார்ந்து நம்ம நிறைய லேர்ன் பண்ணும்பொழுது ஸோ நம்ம வாழ்வாதாரம் நல்லா இருக்குது அப்படின்னும்பொழுது நான் மற்ற வாழ்வாதாரத்தை ஓரளவுக்கு பாதுகாத்தோம் அப்படின்னா நம்ம நல்லா இருப்பது கர்மான்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நம்ம இது மாதிரி தேவையில்லாததுக்கு இடையூறு இருக்கும்பொழுது அதை அப்புறப்படுத்துறது நல்லதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் புரியும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி உடுவாலை வீஸ் விடுறவங்க, தண்ணியில் இறங்கி மீன் பிடிக்கிறவங்க, வலைகளை மீனை பயன் மீன் பிடித்துட்டு பயன்படுத்தியதுக்கப்புறம் வலையை அப்புறப்படுத்துறத மனசில் வச்சுங்க. நீர்நிலையிலே விட்டு வைக்கிறதுக்கு எண்ணாதீங்க தயவு செய்து. ஏன்னா அப்படி என்னங்க அப்படின்னா இது மாதிரி நிறைய உயிரினங்கள் இறக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா நிறைய பேர் இதில் மீன் கரண்ட் வச்சுமே மீன் பிடிக்கிறாங்க இல்லையா, ஸோ அதனாலே நிறைய உயிரினங்கள் அழிவதற்கான ஒரு சூழல் இருக்குது. மீன் வந்து நம்மளுடைய அன்றாட தேவைக்கு முக்கியமான ஒரு பங்களிப்பு புரியும் நினைக்கிறேன். நிறைய பேர் அதுக்கு இது உயிர் தானே, இது ஏன் எனக்கு சாப்பிட்றீங்க அப்படிலாம் கொஷின் கேட்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு இது உணவுன்றது எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு சைக்கிள் அப்படின்றதுமே புரியும். புரியாதவங்களுக்கு அது அப்படி புரியாத போலே இருக்கட்டும். வாழ்க யோகம், யோகம் அடுத்த பகுதியில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.